இல்ல பசுபதி, அந்த தென்னந்தோப்புல இருக்கக்கூடிய ஆயிரம் மூட்டை தேங்காய வண்டிக்கு அனுப்பியாச்சா? அந்த நெல்லு மூட்டை ஒரு ஆயிரம் மூட்டை இருந்துச்சு, அதை என்ன பண்ற? அதை நெல்லு மண்டிக்கு அனுப்பிட்டியா? நானும் நம்ம அந்த அண்ணாச்சி கடை ஆண்டியப்பன் அன்போல போய் ஒரு டிவி வாங்கிட்டு வந்துடுறேன். ஆமா, நம்ம அம்மனி கேட்டுச்சு, ரொம்ப சிரமமா இருக்காமா, பெரிய ஸ்கிரீன்ல தான் படம் பார்ப்பாங்களாமா.
ஹலோ.
அதனால போயிட்டு இந்தாங்க அந்த ஆண்டியப்பன் அன்பு இருக்கா, நம்ம அண்ணாச்சி தெரிஞ்சவர் தானே, போய் ஒரு நல்ல டிவியா ஒண்ணு புடிச்சு போட்டு வந்துடுறேன். பாப்போம். நான் வந்துட்டேனாப்பா, கடைக்கு வந்துட்டேன், அப்புறம் கூப்பிடுறேன்.
வா நாட்டாம, வாயா. எப்பயா வந்த? என்ன நம்ம
ஆமா ஆமா அண்ணாச்சி, இப்பதான் வந்தான். இந்த நம்ம கடைக்கு தான் வந்துட்டு இந்த ஒரு டிவி வாங்கிட்டு போலாம்னு வந்திருக்கேன்.
என்ன என்ன
எல்லாம் நல்லா இருக்காளா?
எல்லாம் எல்லாம் நல்லா இருக்காங்க வீட்டுல.
நம்ம அம்னி
என்ன பண்றீங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஆ,
இப்போ நம்ம புதுசாக கடை ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
வியாபாரம்லாம் எப்படி போகுது?
நல்லா இருக்க சாமி.
சரி, நமக்கு ஒரு டிவி பார்க்கணும்.
சரி பார்த்துருவோம்.
எப்படி நீங்க வந்து காமிக்கிறீங்களா எப்படி?
வாங்க வாங்க.
பெரிய டிவி.
இதாங்க இப்போ எல்ஜி டிவி, இது புதுசாக வந்திருக்கு.
ஆ, இது புது மாடலா?
ஓப்போ டிவி.
ஆஹா.
இது பெருசாக இருக்கு. எத்தனை இன்ச்சு வேணும் ஐயா?
நமக்கு ஒரு நூத்தி மூணு இன்ச்சில் வேணும்.
சரி வாங்கிக்குவோம்.
சரி,
சரி இது போதுமா? இது பெரு இன்னும் பெருசாக இருக்கு, நூற்றி இருபத்தஞ்சு இருக்கு.
இந்த ஒரு ஸ்பெசிபிகேஷன்லாம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா.
ஆ
இப்போ புதுசாக ஃபைவ் ஜியில் போட்டிருக்காப்பா.
ஆ சரி,
நீ எல்லாமே அங்கேருந்தே பார்த்துடலாம். அம்னிட்டு இருக்கும்போது கூட பார்த்துடலாம் ஐயா.
அங்கிருந்தே பார்க்கலாமா?
ஆமாம் ஐயா.
சரி சரி.
சரி, இந்த டிவி உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இந்த டிவி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதையே வாங்கிக்கிறலாம்னு நினைக்கிறேன்.
சரியா. சரிங்க.
விலை எம்பிட்டு வரும்?
ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி பதினோரு ரூபா.
ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி பதினோரு ரூபாயா?
ஆமாங்க.
ஆடி ஆஃபர் மாதிரி ஏதாவது ஆவணி ஆஃபர் இருக்கா?
எல்லா தாவணி ஆஃபர் இருக்கு, வாங்க.
ஆவணி ஆஃபர் எம்பிட்டு தருவீங்க?
சரி அண்ணாச்சி, உங்களுக்காக ஆஃபர் கொடுத்துருக்கோம் புதுசா.
ஆ,
இப்போ புதுசாலாம் ஓப்போ ஃபோனில் மாதிரி இப்போ ஓப்போ டிவி கொடுத்துருக்காங்க. நிறைய சிஸ்டமேட்டிக்காக நல்ல டெக்னாலஜியில் நிறைய புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க.
டச் பண்ணிலாம் பார்க்கலாம் போலயே.
நல்லா தொட்டு பார்க்கலாம் ஐயா.
சரி. ஆ ஆ
இப்போ நம்ம மாதிரி இல்லையா, அம்மனிட்டு கொண்டு போய் காமிச்சுன்னு வச்சுக்கோ, பழைய நினைவு அப்படியே வந்துருங்க ஐயா.
ஆ ஆஹா.
ஆ சரிங்க ஐயா. அப்புறம் இந்த டிவி நான் கொடுத்தேங்க.
இது எவ்வளவு எவ்வளவு டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க?
டிஸ்கவுண்ட் கம்மி தானுங்க. உங்களுக்கு தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க.
தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம்,
ஒரு லட்சத்துக்கு ஒரு லட்சத்துக்கு ஒரு ரூபா தானே கம்மி.
ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மியா?
ஆமாங்க ஐயா.
அம்புட்டு பணம் நான் எடுத்துட்டு வரலையே.
சரி, உங்க மேல நம்பிக்கை இருக்கு நாட்டாம. என்ன இன்னைக்கு
நான் வேணும்னா ஏதோ செக்குன்னு சொல்றாங்களே, அந்த செக்கு கொடுத்துறவா?
கொடுத்துருங்க ஐயா, வாங்கிக்கலாம்.
கொடுத்துருவோம் செக்கு.
உங்க மேல நம்பிக்கை இல்லாம இருக்கு, வாங்கிக்கலாமுங்க.
சரி சரிங்க. அந்த இதுல எனக்கு எழுத தெரியாது, கையெழுத்து மட்டும்தான் போட தெரியும்.
சரிங்கய்யா.
அப்ப பையங்க தான் எல்லாம் பாத்துக்கிறாங்க.
சரிங்கய்யா.
நான் இந்த இதுல எழுதி தந்துடுறேன், கையெழுத்து மட்டும் போட்டு தந்துடுறேன். மிச்சத்தை நீங்களே பில்லப் பண்ணிக்கிங்க.
சரிங்க ஐயா. உங்களை நம்பிக்கை இல்லாமையா ஐயா? எப்படி விவசாயம்லாம் நல்லா இருக்காங்க ஐயா?
எல்லாம் நல்லா இருக்குங்கய்யா.
எவ்வளோங்கய்யா இருக்கா? பேங்க்ல இருக்கு பணம் இருக்குங்களா?
பணம் இருக்குங்கய்யா, தாராளமா பில்லப் பண்ணிக்கங்க. எம்பிட்டு வேணும் உங்களுக்கு? தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும் பில்லப் பண்ணிக்கங்க. இருங்க, நானும் ஒருக்கா பாத்துடுறேன். ஆ சரிங்க சரிங்க. என் பேர் தான் எழுதுறீங்களா?
ஆமாங்க ஐயா.
சரி, உங்க பேர்ல எழுதணும்.
அக்கௌண்ட் நம்பர் தெரியுங்களா?
சரி சரி. ஆ
இந்த இடத்துல கையெழுத்து போடுங்க.
இங்கிட்டு ஒண்ணு ஓடணுமா?
ஆமாங்க ஐயா. இப்போ க எழுதி கொடுத்து பழகிட்டீங்களா? கையெழுத்தெல்லாம் போடுறீங்க, கை நோட்டு போடுவீங்க.
ஐயா இப்போ கொஞ்சம் தம்பிங்க வீட்டில் வந்து சொல்லி கொடுத்தாங்க, இந்த நாலு எழுத்து தானே ராசாண்டு போட்டுருங்கன்னாங்க, அதனால போட்டுட்டேன்.
சரி சரிங்க ஐயா. சரிங்க ஐயா, வாங்க வாங்க.
இந்த டிவியை பேக் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிருவீங்களா?
கண்டிப்பாக ரெண்டே நாளில் அவனை அனுப்பிச்சி விட்ருங்க.
ரெண்டு நாள் ஆகுமா?
ஆமாம் ஆமாங்க, லைனில் போயிருக்கு, வண்டியெல்லாம் போயிருக்கு.
அப்புறம் தான் பார்க்க முடியுமா? எந்த பிரச்சனையும் இல்லாம சரியா பேக் பண்ணி அனுப்பிடுவீங்களா?
சரியாக அனுப்பிடுறேங்க.
சரிங்கய்யா, நன்றி.
சரிங்கய்யா. என்ன நாட்டாம வேற பேங்க்கு என்ன பண்ணா? சரி, பேங்க்கு அனுப்பலாமா?
காட்சி இரண்டு. வங்கி அதிகாரி மற்றும் விற்பனையகத்தின் உரிமையாளர் இருவருக்கும் இடையிலான உரையாடல் இதோ உங்களுக்காக.
ஐயா வணக்கம். வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்க, என்ன வந்தீங்க?
என்னோட அக்கௌண்ட்ல இருக்குங்கய்யா.
சரிங்க.
பணம் என்னன்னு பாருங்க.
ஒரு நிமிஷம், செக் பண்ணிடுவோம்.
சவுண்டே இல்ல, சுத்தமா சத்தமா.
ஆ, ஒரு நிமிஷம் செக் பண்ணிடுவோம். ஐயா, அந்த செக்கில் பணமே இல்லையே.
என்ன சொல்றீங்க?
போதிய அளவுக்கு பணம் இல்லை. அவருடைய அக்கௌண்ட்ல கொடுத்தது பத்து ரூபா தான் இருக்கு. உங்களுக்கு கொடுத்துருக்க செக் வந்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
பத்து ரூபா தானா?
அடுத்த மாசம் அவர் பேங்க்கு கட்டணும். மெயின்டெனன்ஸ் சார்ஜ் முப்பது ரூபா கொடுத்துட்டு பேலன்ஸ் இல்லை, மினிமம் பேலன்ஸ் இல்லை. இல்லை, அவருக்கு தான் ஆக பணம் வந்திருக்கு. நீங்க அவர்கிட்ட பணம் கேட்டு வந்திருக்கீங்க. அவர் அக்கௌண்ட்ல பணமே இல்லைங்க.
அதனால அந்த செக்குக்கு பணம் தர முடியாது. செக் பவுன்ஸ் ஆயிருக்கு. நீங்க தான் திருப்பி ஆகணும்.
சரி, அடப்பாவி, நாட்டாம மொல்ல மாதிரியா இருப்பான் போல. இவ்வளவு காசை உடனே பேசுறான், அங்கேங்கிறான் இங்கேங்கிறான், நூ நூத்தி ஐம்பது மூட்டை நெல்லுங்கிறான், வயல் அடிச்சேங்கிறான், அவ்வளவுங்கிறான். என்னடா அதுக்கு பத்தாயிரம் குறைச்சு புதிய ஓப்போ ஓப்போ டிவி வேற, எல்லாம் பார்க்க முடியாதெல்லாம் நீ பார்க்கலாம், அந்த அளவுக்கு நவீன டெக்னாலஜி வந்திருக்கு. புதுசா முத முதல்ல தான் நீ கடைக்கு வந்திருக்குது. அதை இவனுக்காக முத முதல்ல ஓப்பன் பண்ணா அது தொ தொண்ணூத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று ஒரு ரூபா லட்சம், ஒரு ரூபா குறைய ஒரு லட்சத்துக்கு வாங்கிட்டு போய் இப்படி பண்ணிட்டானே. சரி என்னன்னு கேட்போம், இருந்தாலும் கொஞ்சம் மரியாதையா இருக்கணும், பெரிய இடத்து புள்ள, பார்ப்போம்.
எளியவர்கள் முதற்கொண்டு வலியவர்கள் வரைக்கும் பணத்தை எளிதாக மாற்றக்கூடிய ஒரு ஆவணம் தான் நம்மளுடைய காசோலை, செக் அப்படின்னு சொல்லுவோம். காசோலை வந்து பணத்தை பாதுகாப்பாக மாற்றுவதற்கான ஒரு மாற்றுமுறை ஆவணம். மாற்றுமுறை ஆவண சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணு பிரிவு ஆறு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளிப்படையாக கேட்டால் இன்றி ஒருபோதும் பணம் தரக்கூடாது என வாடிக்கையாளரால் வங்கியின் மீது எழுதப்படும் ஒரு மாற்றுமுறை ஆவணம் தான் இந்த காசோலை அப்படின்னு சொல்லுவோம். காசோலையை பற்றிய ஒரு நிறைய புரிதல்கள் நம்மிடம் சில இல்லை. முன்னாடியெல்லாம் காசோலை அப்படின்னு சொன்னோம்னா ஒரு வசதியானவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆவணமாக பார்க்கப்பட்டது. இன்று கணக்கு வைத்திருப்பவர் எல்லாரும் கட்டாயம் காசோலை வைத்திருக்க வேண்டும் என்ற சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்திருக்குது. இப்போ காசோலைனா என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு செக்கில் அது வந்து எழுத்துப்பூர்வமாக இருக்க வேண்டும். அது ஹேண்ட் ரைட்டிங்காக இருக்கலாம், டைப்பிங்காக இருக்கலாம், எப்படினாலும் இருக்கலாம். ஃபர்ஸ்ட் எழுத்துப்பூர்வமான ஒரு ஆவணமாக இருக்க வேண்டும். அதுல வந்து நிபந்தனையற்ற ஆணை, அதாவது பே அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் இருக்கணும் மொழி, அதோட ஒரு நிபந்தனை, இந்த காசோலை கொண்டு வருவது இப்படிலாம் கொண்டு வரணும், இப்படிதான் கொண்டு வரணும் அப்படிங்கிற எந்த விதிமுறை நிபந்தனையும் அதுல இன்க்ளூடு ஆயிருக்கக்கூடாது. மூணாவது பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட வங்கியர் மீது எழுதப்படணும். நம்ம எந்த வங்கியில கணக்கு வைத்திருக்கிறோமோ அந்த வங்கியர் மீது மட்டும்தான் காசோலை எழுதப்பட வேண்டும் அப்படி மூணாவது சட்டம். நாலாவது, அந்த தொகை வந்து நிச்சயமான தொகையா இருக்கணும், கன்ஃபர்ம்டு அமௌண்ட். ஒரு லட்ச ரூபா அப்படின்னா ஒரு லட்ச ரூபா தான் இருக்கும். ஒரு லட்ச ரூபா கொடுங்க, இல்லாட்டா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுங்க அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து இருக்கக்கூடாது. ஒரு நிச்சயமான தொகையாக இருக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா, பணம் பெறு வியாபாரம் சம்பந்தப்பட்ட அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணும்போது பெறுபவர் வந்து திட்டவட்டமாக அதை சொல்லணும், எவ்வளவு அமௌண்ட் எழுதிருக்கோம், அவருடைய கையெழுத்து ரொம்ப முக்கியமானது. அந்த கையெழுத்து வந்து இந்த ஒரு கையெழுத்து இருக்காருன்னா அவருடைய கையெழுத்து வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த கையெழுத்து எதுக்காக கேட்குறோம் அப்படின்னா, முன்னாடிலாம் செக் கொடுத்தோன்னா மூணு நாள் நாலு நாள் கலெக்ஷன் ஆகும். இப்போ அப்படி கிடையாது. எந்த வங்கியின் மீது எழுதப்பட்டாலும் சரி, உடனடியாக அந்த செக் வந்து போட்டோ ஸ்கேன் செய்யப்பட்டு அந்த வங்கிக்கு அனுப்பப்பட்டு உடனடியாக பணம் வந்து நம்ம கணக்கில் என்ன செய்யுது, ஏற்றப்படுது. சிடிஎஸ் செக் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
எதுக்காகனா அந்த பணத்தை வந்து சரியா கொடுத்துருக்கோமா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த கையெழுத்துல சிறு மாறுபாடு இருந்தாலும் சரி, தொகையில ஏதாவது அழித்தல் திருத்தல் இருந்தாலும் அந்த செக் வந்து சரி ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்புறம் வந்து கேட்டவுடன் தருமாறு எழுதப்பட வேண்டும். இந்த செக்கை வந்து கேட்டவுடன் தர்ற மாதிரி இருக்கணும். டேட்டு போட்டிருந்தாங்கன்னா மூன்று மாதம் வேலிடிட்டி, அந்த மூன்று மாதத்துக்குள்ள அந்த பணம் வந்து எப்போது கேட்டாலும் வலிக்க கொடுக்கப்படுற மாதிரி இருக்கணும். எழுதுவருடைய கையொப்பம் இருக்கும்போது கேட்டவுடன் தரப்படுற மாதிரி இருக்கணும். செக்கிலே வந்து நம்ம நிறைய செக்கெல்லாம் பார்த்துருக்கோம். கிஃப்டட் செக்னு சொல்றாங்க. கிஃப்டட் செக்னா பரிசு தொகை செக்கு, அது ஒரு அமௌண்டா போட்டு கொடுக்குறாங்க, அது வேல்யூபிள் செக்கு. அப்புறம் வந்து லோக்கல் செக்கு, இப்படி நிறைய வகைகள் இருக்குது. கோடிட்ட காசோலை, பிளாங்க் செக், நம்மளாம் கொடுத்து பணம் வங்கியில் சில பேர் நினைச்சுவாங்க நேரடியாக வங்கியில் நம்மளாம் கொடுத்து செக் நிரப்பி வந்து பணத்தை வைக்கிறது வந்து அதில் வந்து நம்மளாம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். கோடிட்ட செக்குன்னா யாருக்கு கோடிட்டு இருக்குமோ அந்த அக்கௌண்ட்டுக்கு பே, அக்கௌண்ட் பே ஒன்லி அப்படிங்கிற மாதிரி செக்கில் நிறைய வகைகள்லாம் இருக்குது. இந்த செக்கை பற்றிய விழிப்புணர்வு நம்மகிட்ட நிறையா தேவைப்படுகிறது. இப்போதெல்லாம் நிறைய ஆன்லைன் வசதியெல்லாம் வந்துருச்சு. நம்ம தெரியாமல் ஒருத்தருக்கு செக் கொடுத்தாலும் நம்ம ஆன்லைனில் போய் நம்மளுடைய வங்கி கணக்கை ஓப்பன் பண்ணி நாமளே அந்த செக்கை நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். பேங்குக்கு போகணும்னு அவசியம்லாம் இல்லை. அந்த மாதிரி வசதிகள்லாம் வந்துருச்சு. மேலும் தகவல் உங்களுக்கு நிறைய தெரியும். இதுவரைக்கும் கேட்ட அனைவருக்கும் நன்றி கூறி நன்றி.
சொன்னீங்க வந்துருச்சா? ஒன்னும் வந்த மாதிரி தெரியலையே.
யாரு நாட்டாமையா?
ஆமா அண்ணாச்சி.
என்ன விட்டு விட்டு கேக்குது, உள்ள உட்காந்துருக்கிறியா?
இல்ல அண்ணாச்சி, கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம்.
ஏன் அண்ணாச்சி கேட்குறேன், நீங்க கொடுத்த செக்ல பணமும் இல்லை ஒன்றும் இல்லை. என்ன அண்ணாச்சி உங்களுக்கே ஃபோன் பண்ணலான் இருந்தேன், இப்போ நீங்களே கூப்பிட்டுட்டீங்க. என்ன அண்ணாச்சி இப்படி பண்ணிட்டீங்க? உங்க மரியாதை கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியுதுங்க.
அண்ணாச்சி என்ன சொல்றீங்க? என் அக்கௌண்ட்ல பணம் இல்லையா?
ஆமாங்க
ஆயிரம் ஏக்கர் நஞ்ச, ஆயிரம் ஏக்கர் புஞ்ச எல்லாம் இருக்கு. என் அக்கௌண்ட்ல பணம் இல்லைன்றீங்க. இருக்க நான் என் மயன்ட்ட கேக்குறேன் என்னான்னு.
ஐயா, வங்கியில போய் கேளுங்கய்யா.
சரிங்க சாமி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் என்னான்னு கேட்டுட்டு சொல்றேன். தம்பி, அக்கௌண்ட்ல பணம் இல்லையா உள்ள? என்ன நீங்க எதுவும் செலவு பண்ணிட்டீங்களா? எப்பா அப்பாட்ட சொல்றது இல்லையா? சரி, அந்த அண்ணாச்சிட்ட நான் பேசிக்கிறேன்ப்பா. அண்ணாச்சி, ஒரு சின்ன தவறு நடந்து போச்சு. என் மகன் எடுத்து செலவு பண்ணிட்டான் அந்த பணத்தை. நான் வேணும்டா இன்னொரு செக் எழுதி தரட்டுமா?
என்னது நூறு செக்கா? ஐயோ மாட்டிட்டேன்யா. வேணாம்ப்பா, சீக்கிரமே கொண்டாந்து பணத்தை மாற்றி விடுப்பா. நன்றி சார்.
நகைச்சுவையுடன்.